மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சட்டமன்றம் வருஷத்துல ஒரு 2 நாளோ என்னமோ தான் கூடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அதுலேயும் கூட ஒரு மக்கள் சார்ந்த ஒரு பிரச்சனை என்ன இருக்கு ஏது இருக்குன்னு ஒரு அக்கறை கண்டிப்பாக இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்து அந்த சட்டமன்றத்தில் தூங்குறது, அமைச்சர்கள் எல்லாம் தூங்குறது, எம்எல்ஏக்கள் எல்லாம் பார்க்கும்போது அதை ட்ரோல் பண்ணி இன்னைக்கு மீடியாவில் ஓடுறதெல்லாம் பார்த்தோன்னா உண்மையிலே வருத்தமாக தான் நம்ம பார்க்கணும். இதை தாண்டி இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் ஒருத்தர் பேசுறாரு இந்த
4 எம்எல்ஏ 2 எம்பிடா தம்பிலா. டேய் பிஜேபி காரங்களா, சிறுத்தை ஒரு சிறுத்தையாவது வந்து உன்னைய செருப்ப கழட்டி அடிக்கிறேன்டா. டேய் அண்ணாமலை, இங்க மதுரையில உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்த நடக்க முடியாது. மோடி கார எங்க வந்தாலும் மதிக்கணும், அப்பதான் அவனோட அருமை தெரியும். அவன் சொல்றான் ஈஸியா சொல்றான், உங்க தலைவருக்கு எதுக்கு இசட் பிரிவு?
மாதிரி, நாங்க யார் தெரியுமா, 4 எம்எல்ஏ 2 எம்பி வச்சிருக்கோம், சிறுத்தைகள் இல்லாத இடமே இல்லை, ஏய் அண்ணாமலை நீ ஓட்டு கேட்டு வந்துருவியா அப்படின்ற மாதிரி கேட்கறதும், எங்களுக்கு வந்து ஜட் பாதுகாப்பு எதுக்குன்னு நீ கேட்கறியா அப்படின்னு எல்லாம் மிரட்டுறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு வந்து மோடி வந்தா காரை மறைச்சா தான் சரிப்பட்டு வரும் போல இருக்குன்னு ஒருத்தர் ஓப்பனா பேசுறதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். ஆனா இதெல்லாம் உளவுத்துறை வேடிக்கை பார்க்குமா அப்படிங்கிற கேள்விதான். அண்ணாமலை அவர்கள் அன்னைக்கு வந்து அந்த கோர்ட் வாசல்ல வந்து விடுதலை சிறுத்தை திருமாவளவன் முன்னாடியே ஒருத்தர் வந்து ராஜீவ்காந்தியை அடிக்கிறாங்க, அந்த வீடியோ வெளியிட்டதுக்காக தான். அப்போ அதை வந்து தொடர்ந்து இன்னைக்கு வந்து அது அந்த இதுதான் இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு பேக் ஃபயர் ஆயிருக்குன்னு தான். ஆனா இதெல்லாம் இன்னைக்கு உளவுத்துறை வேடிக்கை பார்க்கதா, இந்த அரசு தான் வேடிக்கை பார்க்கதா அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்க ஆட விட்டு வேடிக்கை பார்க்கறாங்களா, இது ஒரு அரசியல் ஆக்குறாங்களோன்ற மாதிரி தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏன் காரணம் என்னன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி மேல எந்த ஒரு கேஸும் இல்லைன்னு தான் வச்சிருக்காங்க. ஆனா அடி வாங்குறவங்க மேலதான் கேஸ் ஃபைல் பண்றாங்க, அவங்க அரெஸ்ட் ஆகுறாங்களே ஒழிய ஏர்போர்ட் மூர்த்தி எல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்களா, உளவுத்துறை அமித்ஷா அவர்கள் யாரும் கவனிக்க மாட்டாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா இந்த விஷயத்த நம்ம கண்டிப்பா எடுப்பாங்கன்னு தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மேல வந்து அதாவது ஒரு டைரக்டாவே அண்ணாமலை அவர்கள் பத்தி இது தாக்குதல் வைக்கிறாங்க. ஏன்னா அந்த விஷயம் நடந்தது வந்து யாரோ ஒருத்தர் போடுறாங்க, அந்த விஷயத்தை வந்து அதுக்கு பின்னாடி RSS Annamalai தான் பிஜேபி தான் இருக்காங்கன்னு விடுதலை சிறுத்தை கட்சிகள் சொல்றதெல்லாம் நம்ம கவனிச்சுட்டு வர்றோம். ஆனா இதை தாண்டி இன்னைக்கு அரசு இன்னைக்கு வந்து ஏர்போர்ட் மூர்த்தி நிகழ்வுல இருந்து ராஜீவ்காந்தி வரைக்கும் ஏன் விடுதலை சிறுத்தை மேல எந்த ஒரு கேஸ் இல்லை? ஏன்னா இன்னைக்கு ராஜீவ்காந்திக்கு ஆதரவா வழக்கறிஞர்கள் எல்லாம் போராடுறதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். ஆனா இப்போ இந்த நேரத்துல வந்து ஜட் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு சொல்றதெல்லாம் இவங்க கேட்கறது வேடிக்கையா இருக்கு. ஏன்னா இங்க புதுக்கோட்டையிலே என்னமோ நினைக்கிறேன், அந்த இடத்துல வந்து இவங்களுக்குள்ளாரே அடிக்கிறாங்க, திருமாவளவன் அவர்கள் கையெடுத்து அதை அடக்கிறதெல்லாம் பாக்குறோம். அப்போ இவங்க அடிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு தான் ஜட் பாதுகாப்பு வேணுமா அப்படின்ற மாதிரி. இதனாலதான் அண்ணாமலை அவர்கள் அவங்களுக்கு அடிக்கிறதுக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறார் போல இருக்கு.
அப்போ இன்னைக்கு வந்து மக்களை வந்து ஒரு குழப்பமான மனநிலையில தான் இன்னைக்கு வச்சிருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஏன்னா சட்டமன்றத்துல வந்து அதாவது கரூர் அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் வந்து காவல்துறை வந்து ஒரு 500 காவலர்கள் நாங்கள் பாதுகாப்புக்கு அனுப்பினோம் அப்படின்னு சொல்றதும், இன்னைக்கு சட்டமன்றத்துல வந்து நம்ம முதல்வர் அவர்கள் 600 காவலர் அப்படின்னு சொல்றதும் எல்லாமே ஒரு குழப்பமா இருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கேள்விகளை கேட்டுட்டு இருக்கிறாரு. அதாவது எப்படி, அதாவது ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வரணும்னா ஒருத்தருக்கு வந்து 1.5 மணி நேரம் ஆகும். ஆனா இன்னைக்கு 30க்கு மேல நீங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கீங்க. அந்த குறுகிய காலகட்டத்துல ஒரு 2 டேபிள 3 டேபிள தான் இருக்குன்னு சொல்றீங்க. எப்படி உங்களால முடியுது அப்படின்னு கேள்வி எழுப்புறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். அப்போ இதெல்லாம் அது இந்த அளவுக்கு சாத்தியம் எப்படி ஆச்சு? இப்போ யதார்த்தமா கேள்வி கேட்கறது நியாயம் தானே. இது மட்டும் இல்ல, இன்னும் சில கேள்விகள், அதாவது அது வந்து அந்த இடம், அந்த வேலுச்சாமிபுரம் வந்து நிராகரிக்கப்பட்ட இடம், அதாவது இந்த கூட்டத்துக்கே இதுக்கு முன்னாடியே நாங்க கேட்டிருந்த ஒரு நிகழ்ச்சிக்கு, ஆனா அது அனுமதி மறுத்தாங்க. காரணம் என்னன்னா அந்த இடத்துல வந்து போக்குவரத்து அதிக நெரிசல் ஆகுது அப்படின்னு ஒதுக்குனாங்க. அந்த இடத்த இங்க இப்ப எப்படி கொடுத்தாங்க அப்படிங்கிற கேள்வியை தொடர்ந்து வைக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கலாம். ஆனா எது எப்படியோ, அதாவது இந்த கரூர் நிகழ்ச்சியில வந்து ஒரு குழப்பமான மனநிலையில தான் இன்னைக்கு மக்களை வச்சுட்டு இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். இதுல ஒரு தெளிவு இல்லை. சிபிஐ வரும், எல்லாம் அவங்க ரிப்போர்ட் விட்டாலும் கூட இந்த அரசு ஒரு தெளிவான ஒரு விஷயத்த சொல்லலை. அப்போ இதை வச்சு ஒரு அரசியலாக்குறதும் இல்லை, எதிர்கட்சிங்க வந்து இதை வச்சு ஒரு அரசியலா பாக்குறதும் மக்களுக்கு ஒரு தெளிவான விஷயம் வர்றதுக்காக தான் நம்ம கவனிக்கணும். ஆனா அது வரலைங்கிற மாதிரி தான் அந்த புரிதல் இங்க இல்லவே இல்லைன்னு தான் நம்ம கவனிக்கணும். இதை தாண்டி அண்ணாமலை அவர்கள் ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்கிறார். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி வந்து அரசு பள்ளியில தான் நீங்க வைக்கணுமா, அதுல விடுமுறை வச்சு ஏன் மாணவர்களை பலிகாடாக்குறீங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி திருச்சியில ஒரு ஸ்கூல்ல அண்ணாமலை அவர்கள் கண்டனம் தெரிவிச்சாரு. இப்போ திருப்பத்தூர் ஜோலார்பேட்டை அந்த பக்கத்துல ஒரு ஸ்கூலுக்காக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. இதெல்லாம் அன்பில் மகேஷ் அவர்கள் கல்வித்துறை அமைச்சர் வெளிநாட்டுல சுத்திட்டு இருக்கீங்க, இதெல்லாம் கவனிக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி சில கேள்விகளை இங்க கேட்டிருக்கிறாரு. ஆனா இங்க வந்து தொடர்ந்து இந்த மாதிரி இந்த அரசு வந்து ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்கிறத நம்ம கவனிக்கலாம். காரணம் என்னன்னா எல்லாம் ஓட்டுக்காக தானா அப்படின்ற மாதிரி. ஏன்னா விசிகே வந்து அந்த அளவுக்கு ஓட்டு, ஏன்னா இவங்க வந்து ஏதோ ஒரு தாழ்த்தப்பட்டவர்கள் இல்லை ஏதோ ஒரு ஜாதி வச்சு அரசியல் வச்சுட்டு இருக்காங்க, ஒரு கட்டமைப்பு இருக்கு, அந்த ஓட்டுக்காக தானா அப்படின்ற மாதிரி. ஆனா இன்னைக்கு வந்து பிஜேபியில வந்து நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து அந்த ஓட்டெல்லாம் பிரிப்பாங்க கண்டிப்பா. அதாவது விஜய் அவர்கள் வந்தாலும் கூட ஓட்டை பிரிப்பாங்க, அதனாலதான் பயம் இருக்கு விடுதலை சிறுத்தைக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. காரணம் என்னன்னா இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் நடைப்பயணத்துல இன்னைக்கு சிவகங்கை ஏதோ இதுல வந்து அந்த பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு வந்து அந்த ஊர் மக்கள் கிட்ட பேசி ஒரு கிராம சபை மாதிரி அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, ஏது பிரச்சனை இருக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்தா தீர்த்து வைப்போம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டைரக்டா மக்களோட நிக்கிறதுனால இன்னைக்கு குழப்பமே இதனாலதான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஓட்டு கண்டிப்பா விஜயால வந்து விசிக்கு ஆனாலும் சரி, இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்கோம், நாம் தமிழர் கட்சி ஆனாலும் சரி, இவங்களுக்கு வந்து விஜய் கண்டிப்பா அந்த ஓட்டை டைவர்ட் பண்ணுவாருன்னு.
ஆனா இன்னொரு விஷயம் என்னன்னா, மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு பயம் இருக்கிற சூழ்நிலையில தான் விசிக தொண்டர்கள் நடந்திருக்கிற விஷயம்தான். ஏன்னா இவங்க வந்து நேரா போய் அடிக்கிறாங்க, அடி வாங்கினவங்க மேல கேஸ் பதிய வைக்கிறாங்க இந்த அரசு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நான் அரசு இருக்கு, நாங்க என்ன வேணாலும் செய்யறோம் அப்படின்ற ஒரு இது இருக்கான்ற மாதிரி தான். ஆனா எது எப்படி இன்னைக்கு வந்து உளவுத்துறை இதெல்லாம் வேடிக்கை பார்க்குமான்னு தான். இந்த ஆட்சி எத்தனை நாள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கும். இதை தாண்டி இன்னைக்கு வந்து கொலை மிரட்டலோ இல்லை நீங்க வந்துருவீங்களா, காலை வைக்கிறீங்களா, ஓட்டு எப்படி கேட்டுருவீங்க, சிறுத்தைகள் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு ஒரு மிரட்டல் விடும்போது உளவுத்துறை வேடிக்கை பார்க்குமா அப்படிங்கிறது நம்மளோட பார்வை. அப்போ அமித்ஷா அவர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்களான்னு தான். ஆனா இன்னைக்கு வந்து சிபிஐ வருது. இன்னொரு விஷயம் பாருங்க, கோர்ட் ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கு. இப்போ சிபிஐ மேலதான் ஏதாவது ஒரு மத்திய அரசு கண்ட்ரோல் அது இதுன்னு ஒரு அரசியல் ஆக்கிடுவாங்கன்னு சொல்லி ஓய்வு பெற்ற நீதிபதியை வச்சு அதையும் கண்காணிக்கிற அளவுக்கு பண்றது வந்து உண்மையை வரவேற்கத்தக்க விஷயமா தான் நம்ம கவனிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த கரூர் துயரம் வந்து இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் சொன்னார், இது வந்து ஒரு அரசியலை நான் பார்க்கல, அந்த 41 உயிர் வந்து ஆன்மாக்களுக்காக நம்ம பார்க்கணும், கண்டிப்பா சிபிஐ விசாரணை வேணும், தனிநபர் அந்த ஆணை மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி. இப்பவும் கூட வில்சன் அவர்கள் நேற்று தனிநபர் ஆணை வந்து தானா அவங்க விசாரணை தொடங்கலாம், ஏன்னா ஆக்சுவலா அதை ரத்து செஞ்சிருக்காங்க, ஆனா தொடரலாம்னு அவர் வீடியோ வெளியிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம கவனிக்கிறோம். ஆனா ஏதோ ஒரு குழப்பத்துலதான் இன்னைக்கு ஏன் நம்ம இந்த அளவுக்கு நம்ம சொல்றோம்னா, தமிழக அரசு வந்து ஒவ்வொரு விஷயம் மக்களை வந்து ஒரு குழப்பத்துலதான் வச்சுட்டு இருக்க ஒழிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னும் கொடுக்கல அப்படின்னு நம்ம கவனிக்கணும். ஏன் குழப்பத்துல இருக்கிற வரைக்கும் தான் இவங்க அரசியல் செய்ய முடியுமா என்னன்னு தெரியல. இருந்தாலும் கூட அதுக்கெல்லாம் அண்ணாமலை அவர்கள் பிஜேபி ஆனாலும் கூட இல்லை ஏடிஎம்கே ஆனாலும் கூட மக்களிடையே நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு சேர்த்து 2026 கண்டிப்பா ஏதோ ஒரு மக்களை குழப்பமில்லாத ஒரு நிலைக்கு கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.